ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து seeman உருட்டின உருட்டை கொஞ்சம் பாருங்களேன்.
எங்க அம்மா 1000 ரூபா கடிச்சா தம்பி? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க தம்பி. கல்லூரிக்கு போற என் தங்கச்சி கடிச்சா? புரட்சி பெண் திட்டத்தில் எனக்கு 1000 கொடுங்கன்னு கடிச்சா தம்பி? தமிழ் புதல்வன் திட்டத்தில் எனக்கு 1000 கொடுங்கன்னு என் பிள்ளைய கேட்டாங்களா? என் தம்பிமார்கள், படிக்க போற தம்பிமார்கள் கேட்டாங்களா?
எங்கள் அம்மா கேட்டுச்சா, என் தங்கச்சி கேட்டுச்சா, எங்கள் அண்ணன் கேட்டானா, என் தம்பி கேட்டானா, மாமன் கேட்டானா, மச்சான் கேட்டானான்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டானா கேட்டானா கேட்டாங்களான்னு சொல்லிகிட்டே இருக்க இவருக்கே தெரியும் இந்த 1000 ரூபா பணத்தினால வந்து எத்தனை கோடி பேர் பலன் அடைகிறாங்க, எத்தனை லட்சம் பேர் இதனால் வந்து ஆதாயம் அடைகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இவருக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் இவங்க கேட்டாங்களா அவங்க கேட்டாங்களான்னு உருட்டுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், எதையாவது பேசி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அந்த தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாருங்களேன், அவனை அறவே எழுப்ப முடியாது. seeman வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறவன், அவனை எப்படி நம்ம எழுப்ப முடியும்? அதை விட இன்னொரு விஷயம் வந்து, சரி இவன் இந்த பத்திரிகையாளரே வச்சுக்கிட்டு ஏப்பா நீ அவங்க கேட்டாங்களா இவங்க கேட்டாங்களான்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருக்க, ஒரு முச்சந்திக்கு போ, 4 பேர் முன்னாடி போயிட்டு ஒரு மைக்கை பிடிச்சி இந்த 1000 ரூபா பணத்தை நீங்கள் கேட்டீங்களான்னு தாய்மார்களை பார்த்து கேளு, உனக்கு வேணுமாப்பா தம்பின்னு சொல்லிட்டு மாணவர்களை பார்த்து கேளு, இல்லை உங்களுக்கு வேணுமான்னு சொல்லிட்டு மாணவிகளை பார்த்து கேளு, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசு. அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியும். கையில் கிடக்கிறது காலில் கிடக்கிறதெல்லாம் கலட்டி அடிக்க கூட செய்யலாம். ஏன்டா உனக்கு தான் 1000 ரூபாங்கிறது சின்ன காசாக இருக்குது, ஏன்னா உனக்கு வருமானம் இல்லை, சும்மா படுத்துக்கிட்டே திரள் நிதிங்கிற பேரில் வசூல் பண்ணி தின்னுக்கிட்டு இருக்க, ஆனால் எங்களுக்கு இந்த 1000 ரூபா பெரிய காசு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதை விட்டுப்புட்டு இங்கே உங்களுக்கு முன்னாடி சவால் விட வேண்டியது, அவங்களுக்கு முன்னாடி சவால் விட வேண்டியது. சார் நான் இப்போ ஒரு சவால் விடுறேன் உனக்கு. என்ன சவால்னா, இந்த naamthamizhar கட்சியில் இருக்காங்கல்ல தாய்மார்கள் மாணவர்கள், இவங்களையாவது இந்த காசை வேணான்னு சொல்ல சொல்லுவே பார்ப்போம். நீ இல்லை தைரியமான ஆளாக இருந்தால் சொல்ல சொல்லு பார்ப்போம். இவங்கெல்லாம் பார்க்கல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன ஒரு டயலாக் தான் தோணுது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
அதான் இதுதான் எனக்கு தோணுது. இதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.